எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு இந்த வீடியோல யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்தோட வீட்லயும் பொதுவா இட்லி மாவு அரைக்கிறது வழக்கமுங்க. அப்படி நம்ம இட்லி மாவு அரைச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி வெளியே வச்சாலும் சரி அது பொங்கி வழியிறது அதோட நேச்சர் இல்லைங்களா? அது வந்து பொங்கி வழிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு நம்மளுக்கு ரெண்டு வேலை ஆகி போயிடும். அந்த ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணி அதை தொடச்சி நம்மளுக்கு தான் டபுள் வேலையாகி போயிடும். ஸோ அந்த இட்லி மாவு பொங்காம இருக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படிங்கறத இந்த வீடியோல ஒரு சின்ன டிப்ஸா வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு வந்து பார்க்கலாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இட்லி மாவு பொங்குறதுக்கான காரணம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இட்லி மாவு பொங்குறதுக்கு அதோட புளிப்புத்தன்மை தான் முதன்மையான காரணம். அதாவது ஃபெர்மெண்டேஷன் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். இட்லி மாவை அரைச்சு வச்சதும் அதுல அரிசி மற்றும் உளுந்துல இயற்கையாவே சில நுண்ணுயிர்கள் வந்து இருக்குமுங்க, அதாவது பாக்டீரியா. இந்த பாக்டீரியாக்கள் மாவுல உள்ள கார்போஹைட்ரேட்டுகளை லாக்டிக் அமிலமா கன்வெர்ட் பண்ணுதுங்க. இந்த லாக்டிக் அமிலம் உருவாவதோடு கார்பன் டை ஆக்சைடு வாயும் அது கூட சேர்ந்து உற்பத்தி ஆகுதுங்க. இந்த கார்பன் டை ஆக்சைடு தான் இட்லி மாவு லேசா இருக்கவும் நுரை பொங்கவும் செய்யுதுங்க. ஸோ அதனாலதான் நம்ம வீட்டுல பாத்திரத்துல இருந்து இட்லி மாவு பொங்குது. இட்லி மாவு பொங்காம இருக்கிறதுக்கு ரெண்டு வகையான டிப்ஸ் இருக்குதுங்க. அதுல முதல் டிப்ஸ்க்கு தேவையான பொருள் பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாயிலிங்க ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குது. அதாவது vitamin C, vitamin A, vitamin K, vitamin B6, vitamin E இருக்குதுங்க. அது போக பல்வேறு வகையான தாதுக்களும் இருக்குதுங்க. பொட்டாசியம், இரும்பு சத்து, தாமிரம், மெக்னீசியம், சிலிக்கான்.
இந்த பச்சை மிளகாயில் இருக்கிற தாதுக்கள் இட்லி மாவுல வர்ற கார்பன் டை ஆக்சைடு வாயுவை கட்டுப்படுத்துறதுனால உங்களுக்கு இட்லி மாவு பொங்குறது தடுக்கப்படுது.
இந்த மாதிரி ஒரு 4 இல்ல 5 பச்சை மிளகாய் வந்து எடுத்துக்கோங்க. நீங்க இட்லி மாவு ஒரு பாத்திரத்துல ஊத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பாத்திரத்துல இருக்கிற இட்லி மாவுக்குள்ள இந்த பச்சை மிளகாயோட காம்பு மேல் பக்கமும் அடிப்பக்கமும் கீழ் பக்கமும் இருக்கிற மாதிரி இப்படி நெட்டை வச்சுக்குங்க. இட்லி மாவுல நெட்டை வச்சு உங்களுக்கு தட்டத்தை வச்சு மூடி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இட்லி மாவு எந்த காரணத்தை கொண்டும் பொங்கி வெளியே வராது. இது ஒரு நல்ல மெத்தடுங்க, சக்சஸ்ஃபுல்லான மெத்தடு. நீங்க இதை தாராளமா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்த டிப்ஸ் வந்து வெத்தலைங்க. இந்த வெத்தலை உங்க வீட்டுல இருக்கு அப்படின்னா ஒரே ஒரு வெத்தலையை கிள்ளி அதை நல்லா கழுவிட்டுங்க. வெத்தலையோட மேல் பக்கம் மேலே பார்த்து இருக்கிற மாதிரியும் வெத்தலையோட காம்பு வந்து இட்லி மாவுல படுற மாதிரியும் இப்படி ஒரே ஒரு வெத்தலையை மேலே வச்சுட்டு இட்லி மாவு பாத்திரத்தை நல்லா மூடி வச்சிருங்க. மூடி வச்சிட்டீங்க அப்படின்னா மாவு எக்காரணத்தை கொண்டும் பொங்கி வெளியே வராது. இது ஒரு சக்சஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். இந்த டிப்பையும் வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பச்சை மிளகா அண்ட் வெத்தலை இந்த ரெண்டு டிப்ஸுமே வந்து யூஸ்ஃபுல்லான ஒர்க்கிங் டிப்ஸ் தாங்க. இதை உங்க வீட்டில் கண்டிப்பா வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. மற்ற சப்ஸ்கிரைபருக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல் டிப்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம், பை பாய்.